வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தெஹ்ரானில் வான்வழி தாக்குதல்கள் அதிகரிப்பு. தற்காலிகமாக மூடப்பட்ட சுவிஸ் தூதரகம். ஆறாயிரத்து அறுபது உக்ரைனிய வீரர்களின் சடலங்களை திருப்பி ஒப்படைத்த ரஷ்யா. வெடிகுண்டு மிரட்டலால் ஜெர்மனியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். உக்ரைனுக்கு எதிரான போர், ரஷ்யாவுக்கு உதவிய ஆறாயிரம் வடகொரிய வீரர்கள் பலி. இஸ்ரேலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள துருக்கியும் ரஷ்யாவும். உலகின் மிக முக்கியமான எண்ணெய் கப்பல் பாதையை மூட திட்டமிடும் ஈரான். உலக நாடுகள் அஞ்சும் ரஷ்யாவின் மிக ரகசியமான இந்த ஆயுதம் எவரும் தொட தயங்குவதன் காரணம். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா தாக்குதலில் பதினைந்து பேர் பலி. இனி விரிவான செய்திகள். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா தாக்குதலில் பதினைந்து பேர் பலி. உக்ரைனின் தலைநகர் கியூ மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் குறைந்தது பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து தலைநகர் கியூ மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல்கள் இது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு நானூற்று நாற்பது ஆளில்லா விமானங்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைனின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தெஹ்ரானில் வான்வழி தாக்குதல்கள் அதிகரிப்பு. தற்காலிகமாக மூடப்பட்ட சுவிஸ் தூதரகம். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் விமான தாக்குதல்கள் அதிகரிப்பால் சுவிஸ் தூதரகம் மூடப்பட்டுள்ளது. ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் பாதுகாப்பு நிலைமை மோசமடைந்து வருவதை சுட்டிக்காட்டி தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் ஞாயிற்றுக்கிழமை மாலை தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்ட பதிவின் மூலம் இந்த முடிவு தெரிவிக்கப்பட்டது. நகரத்தின் முக்கிய அரசு மற்றும் நிறுவன தளங்களை குறிவைத்து இஸ்ரேலிய விமான தாக்குதல்கள் நடந்ததாக தகவல்கள் வெளியானதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ஊடகங்களின்படி ஞாயிற்றுக்கிழமை நடந்த வான்வழி தாக்குதல்கள் எண்ணெய் அமைச்சகம் மற்றும் காவல்துறை தலைமையகம் உட்பட முக்கியமான உள்கட்டமைப்புகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. குடியிருப்பு பகுதிகள் மற்றும் ஒரு மாணவர் விடுதி ஆகியவை இலக்குகளில் இருந்ததாகவும் இதனால் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையில் காயங்கள் ஏற்பட்டதாகவும் தஸ்னீம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களின் தீவிரம் குடியிருப்பாளர்கள் மத்தியில் பரவலான கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ஆறாயிரத்து அறுபது உக்ரைனிய வீரர்களின் சடலங்களை திருப்பி ஒப்படைத்த ரஷ்யா. போரில் உயிரிழந்த ஆறாயிரத்து அறுபது உக்ரைனிய வீரர்களின் உடல்களை உக்ரைனிடம் ஒப்படைத்துள்ளதாக ரஷ்ய அதிபர் புட்டினின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதற்கு ஈடாக ரஷ்யாவுக்கு உக்ரைன் தரப்பிலிருந்து எழுபத்தெட்டு ரஷ்ய வீரர்களின் உடல்கள் கிடைத்துள்ளதாக மெடின்ஸ்கி கூறினார். போர்க்கைதிகள் பரிமாற்றம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கடுமையான காயமடைந்த வீரர்களை பரிமாறிக்கொள்வதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடந்து வருவதாகவும் மெடின்ஸ்கி தனது டெலிகிராம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். வெடிகுண்டு மிரட்டலால் ஜெர்மனியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். ஜெர்மனியின் பிராங்பர்ட் விமான நிலையத்திலிருந்து ஹைதராபாத் நோக்கி புறப்பட்ட லுப்தான்சா நிறுவனத்தின் போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு ஒன்பது ட்ரீம் லைனர் ரக விமானத்திற்கு சமூக வலைதளம் மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புறப்பட்ட சிறிது நேரத்தில் விமானம் மீண்டும் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டு அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். பின்னர் விமானம் முழுவதையும் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்தனர். இதில் ஆபத்தான பொருள் எதுவும் கண்டறியப்படாத நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் போலியானது என்று உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பயணிகளை மீண்டும் ஏற்றிக்கொண்டு சுமார் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக விமானம் புறப்பட்டது. அந்த விமானம் நேற்று நண்பகல் ஒன்று இருபது மணிக்கு ஹைதராபாத் வந்து சேரும் என தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு எதிரான போர், ரஷ்யாவுக்கு உதவிய ஆறாயிரம் வடகொரிய வீரர்கள் பலி. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு உதவிய ஆறாயிரம் வடகொரிய வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனின் படைகள் நுழைந்தன. இதனால் எல்லையோர பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். பின்னர் ரஷ்ய ராணுவம் அங்கு தனது படையை குவித்தது. உக்ரைன் படைகள் தொடர்ந்து ஊடுருவியதால் நிலைமையை சமாளிக்க நட்பு நாடான வடகொரியாவின் உதவியை ரஷ்யா நாடியது. இதனையடுத்து ரஷ்யாவுக்கு சுமார் பதினோராயிரம் ராணுவ வீரர்களை வடகொரியா அனுப்பியதாக தென்கொரியா குற்றம் சாட்டியது. முதலில் அதனை மறுத்து வந்த வடகொரியா பின்னர் ராணுவ வீரர்களை அனுப்பியதை ஒப்புக்கொண்டது. உக்ரைனின் தாக்குதலை சமாளிக்க குர்ஸ்க் பிராந்திய எல்லையில் அவர்கள் நிறுத்தப்பட்டனர். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை மற்றும் தாக்குதலை அவர்களால் சமாளிக்க முடியவில்லை என கூறப்படுகிறது. எனவே உக்ரைனின் தாக்குதலில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வடகொரிய வீரர்கள் பலியானதாக இங்கிலாந்து உளவுத்துறை அறிக்கை தெரிவித்துள்ளது. இது அங்கு அனுப்பப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கையில் பாதிக்கும் அதிகமாகும். அதே சமயம் ரஷ்யா மற்றும் வடகொரியா தரப்பில் இது குறித்து எவ்வித மறுப்பும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள துருக்கியும் ரஷ்யாவும். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் துருக்கி ஜனாதிபதி தைப் எர்டோகன் ஆகியோர் கடுமையாக கண்டித்துள்ளனர். உடனடியாக இரு நாடுகளும் விரோத போக்கை நிறுத்துமாறு அவர்கள் தொலைபேசியில் பேசிய போது அழைப்பு விடுத்தனர். ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்ந்து உக்கிரமடைந்து வருவது குறித்து இரு தரப்பினரும் மிகவும் கடுமையான கவலையை வெளிப்படுத்தினர். இது ஏற்கனவே அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளனர். அது மாத்திரமன்றி இந்த மோதலால் முழு பிராந்தியத்திற்கும் கடுமையான நீண்டகால விளைவுகள் ஏற்படும் எனவும் இரு தலைவர்களும் தெரிவித்துள்ளனர். ஈரானிய அணுசக்தி திட்டம் தொடர்பான சர்ச்சைக்குரிய பிரச்சினைகளுக்கு அரசியல் மற்றும் தூதரக வழிமுறைகள் மூலம் தீர்வு காணவும் உடனடியாக போர் நிறுத்தம் செய்யவும் தலைவர்கள் ஆதரவாக பேசினர். மட்டுமன்றி இரு தரப்பினரும் நெருங்கிய ஒத்துழைப்பில் இருக்கவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். உலகின் மிக முக்கியமான எண்ணெய் கப்பல் பாதையை மூட திட்டமிடும் ஈரான். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்து வரும் தீவிர மோதல்களுக்கு மத்தியில் ஹார்முஸ் ஜலசந்தியை மூடுவது குறித்து ஈரான் தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தகவல் கசிந்துள்ளது. ஓமன் மற்றும் ஈரான் இடையே அமைந்துள்ள எண்ணெய் கப்பல் போக்குவரத்துக்கான உலகின் மிக முக்கியமான நுழைவாயிலாகும் இந்த ஹார்முஸ் ஜலசந்தி. ஈரானிய நாடாளுமன்ற பாதுகாப்பு ஆணைய உறுப்பினர் எஸ்மாயில் கோசாரி வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றை குறிப்பிட்டு வெளியான தகவல்களில் அந்த மிக முக்கியமான பாதையை மூடுவது குறித்து ஈரான் பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. உலக நாடுகள் அஞ்சும் ரஷ்யாவின் மிக ரகசியமான ஆயுதம், எவரும் தொட தயங்குவதன் காரணம். ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவிடமிருந்து கடுமையான இராணுவ மற்றும் பொருளாதார தடைகளை எதிர்கொண்ட போதிலும் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தொடர்ந்து வலுவாக போராடி வருகிறது. ரஷ்யா உலகின் மிகப்பெரிய அணு ஆயுதங்கள் மற்றும் நீண்ட தூர கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை குவித்து வைத்திருக்கும் நாடுகளில் ஒன்றாகும். ஆனால் அரிதாக பேசப்படும் மற்றுமொரு ஆயுதம் ரஷ்யாவின் வசம் உள்ளது. அது டூம்ஸ்டே வானொலி நிலையம். நிபுணர்களால் யூவிபி எழுபத்தாறு என அழைக்கப்படும் இந்த ஆயுதம் அல்லது மர்மமான ரேடியோ சிக்னல் பல தசாப்தங்களாக கேட்போரை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது வழக்கமான வானொலியைப் போல இல்லை, மாறாக எண்கள் மற்றும் வார்த்தைகளை பயன்படுத்தி விசித்திரமான குறிப்பிடப்பட்ட செய்திகளை அனுப்புகிறது.